இதுக்குள்ளதான் இருக்கா கோயில்?
சரஸ்வதி கோயிலுக்கு வந்து தாமரை பூ தான் வைப்பாங்க, வெள்ளை தாமரை. சரி போகலாமா? போய் இப்போதான் தரோம்.
சார் எல்லாத்தையும் சேர்த்து பண்ணிடுவோம்.
ஆமாம், ஆ வாங்க போகலாம். வாங்க போறியா? ஃப்ரெண்ட்ஸ், சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. பாருங்க எல்லாம் என்ன வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா, ஹரி மதுவும் டியூஷன் படிக்கிறாங்கல்ல, டியூஷன் சார் வந்து இன்னைக்கு வந்து சரஸ்வதி கோயிலுக்கு வந்து பிள்ளைங்களை எல்லாத்தையும் 9th 10th ரெண்டு பேருக்கும் வந்து இந்த வருஷம் எக்ஸாம் வந்துருச்சு. பப்ளிக் எக்ஸாம் வந்துட்டனால கொஞ்சம் நல்லபடியாக எழுதணும்னு சரஸ்வதி கோயிலுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. அதோட சேர்த்து ஹரியும் என்னையும் சேர்த்து கூப்பிட்டு போகிறாங்க. வாங்க வந்து நம்ம டியூஷனுக்கு வந்து சார் வர சொல்லிட்டாங்க. கரெக்டாக 2 மணிக்கு வந்துருங்க, 2:30க்கு வேணும் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் வந்து டியூஷனுக்கு நேரடியாக போவோம். எல்லாரும் வந்துட்டாங்களாம், நம்ம கொஞ்சம் லேட்டு, வாங்க போகலாம்.
வேன் வந்துருச்சு.
ஒரு வழியா இடம் பிடிச்சாச்சு, உட்காந்துக்கலாம். ஒண்ணுமே தெரியல. இறங்கி எடுத்து
அம்மா எங்க போற?
கோயில் வந்துருச்சு, எல்லாம் இறங்கியாச்சு. அங்க பாருங்க.
நான் தானே சொன்னேன். இதுக்குள்ளதான் இருக்கா கோயில்?
இதுக்குள்ளதான் போகணும். அதுக்குள்ள
ரீஃபில்.
ரீஃபில் பண்ணணும்னு சொன்னேன். எடுத்துக்கோங்க, எடுங்க பேனா எடு. பேனா எடுத்து அதை அர்ச்சனை சாமான் எடுத்துட்டியா?
ஜெல் பென்னுமா அது?
இந்தாங்க.
சரஸ்வதி கோயிலுக்கு வந்து தாமரை பூ தான் வைப்பாங்க, வெள்ளை தாமரை. சரி போகலாமா? போய் இப்போதான் திறப்பாங்களா? எத்தனை மணிக்கு?
இனிமே ஏதோ திறப்பாங்க. 4 மணிக்கு.
4 மணி. டியூஷன்லேருந்து கூப்பிட்டு வந்திருக்காங்க ஒரு வேன் ஃபுல்லாக. எல்லாரும் நிற்கிறாங்க.
என்ன ஊரு?
காரைக்கால். சார் இன்னும்
ஆ, அங்க போலாம்.
இருக்காங்க.
ம்.
வா அப்படியே சுற்றி பார்க்கலாம்.
நீ எடு, நான் அதுங்க கூட போறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், சரஸ்வதி கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். இப்போ தான் 4 மணிக்கு தான் ஓப்பன் ஆகுது. இந்த அர்ச்சனை சாமான் வாங்கிட்டோம். நிறைய கடையெல்லாம் இருக்குது. இந்த மதுவோட ஃப்ரெண்டு எல்லாரும் இருக்காங்க. ஏன் போகிறீங்க? எல்லாருக்கும் ஒரே கலர்,
பண்ணாம வரோம். சார் எல்லாத்தையும் சேர்த்து பண்ணிடுவாங்க.
எல்லாருக்கும் ஒரே கலர். ஆமாம், ஆ வாங்க போகலாம்.
எம்மா கூட்டம் பாரு.
கூட்டமாக தான் இருக்கும். ஆ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஒரே மாதிரி பேனா வாங்கியிருக்காங்க பிள்ளைங்கெல்லாம் சேர்ந்து.
எங்க காசு?
சட்டி கூட்டம். என்ன செய்தி? எல்லாம் என்ன மார்க் நிறைய எடுக்கணும்னு எழுதி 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 வைக்கிறாங்க.
எல்லாரும் எழுதி இருக்காங்க மார்க்.
எல்லாம் செவுத்துல எழுதி எழுதி வச்சுருக்காங்க சரஸ்வதி கோயிலில். அது +2க்கு போல இருக்கு. 600க்கு 780.
இல்ல இல்ல, எங்களுக்கும் 600 தான்.
ஆ 20 மார்க் ஏன் கம்மியாக போட்டிருக்காங்க? ஃபுல்லாக போட வேண்டியது தானே.
ஃபுல்லா போட்டு போனாதான் நம்ம எடுக்கிறத எடுப்போம்.
ஆ ஆ எடுத்து வச்சுக்கோ.
இன்னும் போன் வாங்கி வச்சுப்பாங்களாம்.
இருளை எடுக்கிற வரைக்கும் எடுத்துட்டு.
அரியப்பா வாங்க போறியா?
கேமரா வேணாம்பா.
ஃப்ரெண்ட்ஸ், சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. பாருங்க, எல்லாம் என்ன வாங்க போறீங்க எல்லாரும்? இது வாங்கி கையில் கட்டிக்கிறதுக்கா? சரி, ஏதாவது வாங்கிக்கோங்க, ஞாபகமாக இருக்கிற மாதிரி. கோயிலுக்கு வந்தாச்சு, சாமி கும்பிட்டாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், சாமி கும்பிட்டுட்டு வெளில வந்துட்டோம். உள்ளக்க வந்து செல்லு அலோடு கிடையாது கோயிலுக்குள்ளே. அதனால கோயிலுக்குள்ளே வந்து வீடியோ எடுக்க முடியல. ஃப்ரெண்ட்ஸ், சரஸ்வதி சாமியை பாருங்கள். நாங்கள் முன்னாடி போன வருஷம் இல்லை, அதுக்கு முன்னாடி வந்தப்போ ஒரு சாமி வாங்கிட்டு போய் வச்சுருக்கோம். நிறைய அழகழகாக வச்சுருக்காங்க. சரஸ்வதி வீணையில் இருக்கிற மாதிரி வீணை கையில் வச்சுருக்காங்க சரஸ்வதி. ஃப்ரெண்ட்ஸ், கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. மணி 6 மணி ஆயிடுச்சு. வந்தாச்சு கோயிலுக்கு போயிட்டு. கோயிலுக்கு போயிட்டு என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு ஹரி பார்த்துட்டு இருக்கான். அப்படியே பாருங்க. ஹரி வாங்கிட்டு வந்திருக்கா?
இது எனக்கு, இது மதுக்கு. பெண்ணு.
பெண்ணு. அப்புறம்
அப்புறம் அர்ச்சனை சாமான்.
அர்ச்சனை சாமான்.
அப்புறம் எனக்கு எக்ஸாம் பேடு.
அவ்வளோதான், வாங்கியாச்சு. இப்படியே வா வா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சிடும். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.
பாய்.